ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உளுந்து சோறு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு கப் நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன அரிசி எடுத்துருக்கோம்னா சம்பா அரிசி தான் எடுத்துருக்கோம். நீங்கள் வந்து நார்மல் உங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு உளுந்து வீதம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தோல் இல்லாத உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து தோல் உள்ள உளுந்து தான் எடுப்போம் எப்போவுமே, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு பெரிய பல் பூண்டாக பார்த்து ஒன்று உரித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜி வெந்தயம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். ஒரு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி வீதம் தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் மண்பானையில் தான் வைக்கிறோம். மண்பானையில் வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ மண்பானையில் வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணி தண்ணி கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி, உளுந்து, வெந்தயம், வெள்ளைப்பூண்டு இவ்வளோவுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது பொங்கி கீழே கலையாத மாதிரி நம்ம கரண்டி இடையில வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, மூடி போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா இது வந்து கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து தீயை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு விரல் சைஸ் சுக்கு எடுத்து அதை ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. அப்புறமா தேங்காவும் அதில் அரை முறி தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு நம்ம அரை முறி தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த உளுந்து வேகிறது வரைக்கும் நம்ம வந்து கர இந்த கரண்டி யூஸ் பண்ணவே கூடாது. வெந்ததுக்கப்புறமா கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து முதுகு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அடிக்கடி உளுந்து சோறு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். அப்புறமா இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நீங்கள் வந்து மட்டன் குழம்போ இல்லைனா நாட்டுக்கோழி குழம்போ யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செய்தாலே போதும், அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி செய்து சாப்பிடுவீங்க. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.